இன்றைக்கு வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் இந்து முன்னணியுடைய நிறுவன அமைப்பாளர், அவருடைய தொண்ணூத்தி எட்டாவது ஜெயந்தி விழா, பிறந்த நாள் விழா. அதனை முன்னிட்டு துறையூர் நகரத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் மற்றும் இந்து சொந்தங்கள் அனைவருமாக சேர்ந்து மக்களுக்கு ஒரு அவசர ஊர்தி, மருத்துவ அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் ஆனது இன்றைக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றது. இந்த ஊர்தியை மக்கள் எல்லோரும் இலவசமாக பயன்படுத்தி கொள்ள தக்க வகையில் அந்த ஊர்தியானது இங்கே நமக்கு இங்கே தயாராக நிற்கின்றது. வரக்கூடிய காலத்தில் துறையூர் நகர மக்களுக்கும் அதை சுற்றி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த மருத்துவ ஊர்தியை பயன்படுத்தி கொள்ள முடியும். வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து தன்னுடைய இருபது வயதிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை நாட்டுக்கு அர்ப்பணம் செய்து கொண்டு முழு நேரமாக பணியாற்றியவர். ஆர் எஸ் எஸ்க்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மிகப்பெரிய மகான். தனக்கென்று ஒரு சொந்த வாழ்க்கை கிடையாது, சொந்தம் என்று எதுவும் கிடையாது. இந்த தமிழகமே சொந்தம், இந்த நாடே சொந்தம் என்ற வகையில ஒரு பணியாற்றிய ஒரு அற்புதமான மகான். தமிழ்நாட்டில் நாத்திகம் தலை தோங்கி தமிழ்நாடே நாசமாக போகக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தபோது நாசமாக போகக்கூடிய தமிழகத்தை தடுத்து நிறுத்தி மீண்டும் தேசியத்தின் பக்கம், தெய்வீகத்தின் பக்கம் திருப்பிய ஒரு அற்புதமான மகான். இந்த தமிழ்நாடு என்றைக்கு ஆழ்வார்கள் நாயன்மார்களுடைய மண்ணாக இருக்கிறது, இருந்திருக்கிறது. தேசியம்தான் இந்த தமிழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய தாரக மந்திரமாக இருந்திருக்கு. அதையெல்லாம் மீண்டும் சாம்பல் பூத்திருந்த அந்த நெருப்பை மீண்டும் பிரகாசமாக எரிய வைத்ததை போல வீரத்துறவி அவருடைய பணியானது தமிழகத்தில் இருந்தது. அதனுடைய காரணமாக இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் இந்து சிந்தனை மலர்ந்திருக்கிறது. யாரும் ஹிந்துவை இழித்தும் பழித்தும் பேச முடியாது. இந்துக்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக யாரும் எதுவும் செய்திட முடியாது. காரணம், இந்து சிந்தனை கொண்ட பல்லாயிரம் இல்ல பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்றைக்கு தமிழகம் முழுக்க வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு ஜெயந்தியில ராமகோபாலன்ஜி அவர்களுடைய ஜெயந்தியில நாம முன்வைக்கின்றோம். அடுத்து வரக்கூடிய பல தலைமுறைகள் இந்த தேசம், இந்த தமிழகம் என்றென்றும் ஆன்மீகத்தின் வழி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்து முன்னணியில் இணையுங்கள், தேசிய பணியாற்றுவோம், வாருங்கள். வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி.